ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோல தான் நான் உங்களை மீட் பண்ண வந்திருக்கேன். என்ன அப்படின்னா, நம்ம நவராத்திரி சீரீஸ்ல நம்ம இன்னைக்கு வந்திருக்க இடம் பாத்தீங்கன்னா பவானி கலைக்கூடம் ஹஸ்தினாபுரம். இவங்க வந்து ஒரு ஸ்ரீ ராம் கணேஷ் மஹால்ல கிரவுண்ட் ஃப்ளோர்ல இந்த மாதிரி எக்ஸிபிஷன் ஸ்டால் வந்து போட்டிருக்காங்க. இவங்ககிட்ட என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மண் பொம்மைகளை இவங்களே இவங்க கைப்பட செஞ்சு பெயிண்டிங்கும் இவங்களே செஞ்சு தான் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. நீங்களுமே இந்த பக்கம் வர மாதிரி இருந்ததுன்னா இங்க நிறைய வித்தியாசமான பொம்மைகள் இருக்கு, வாங்கி ட்ரை பண்ணலாம்.
பவானி. ஆஹ் நான் வந்து ஒரு இருபத்தஞ்சு வருஷமா பவானி கலைக்கூடம்ன்ற பேர்ல நான் பொம்மை வியாபாரம் பண்ணிட்டு இருக்கேன். ராம் கணேஷ் கல்யாண மண்டபத்துல நாங்க வருஷம் வருஷம் போட்டுட்டு இருக்கோம். இது வரைக்கும் வந்து ஒரு இருபது வருஷமா இந்த மண்டபத்துல நான் போட்டுட்டு நான் பண்ணிட்டு இருக்கேன். நாங்க ஓனா நாங்க பண்ற மண் பொம்மைகள், பேப்பர் மிஷ் பொம்மைகள் அனைத்தும் என் கையில வந்து இங்க கீழே கார் பார்க்கிங்ல விதவிதமான வண்ணத்துல நாங்க போட்டு வச்சிருக்கோம். பேப்பர் மிஷ் பொம்மைங்கன்னு பாத்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து ஆஹ் இது லக்ஷ்மி நரசிம்மர், அதாவது அம்பாள் உருவத்துல இருப்பாங்க, ஆனா முகம் மட்டும் பஞ்சமுக நரசிம்மரா இருப்பாரு. இந்த வருஷம் புது வரவா போட்டிருக்கோம். அப்புறம் பால திரிபுர சுந்தரி வந்து காமாட்சி அம்மா மடியில வந்து உக்காந்துட்டு இருக்க மாதிரி ஒரு ரெண்டு அடியில அதுவும் போட்டுட்டு இருக்கோம். அப்புறம் திருப்பதி பிரம்மா உற்சவத்துல வந்து ஒரு நாள் இந்த சீனியர் சிட்டிசன் நிற்பாங்க, அந்த இடத்துல வந்து இந்த சேவை வந்து ஒரு நாள் வைப்பாங்க. அதாவது நம்ம பெருமாள் வந்து பசு வந்து மடியில சாச்சா மாதிரி வச்சுட்டு இருப்பாரு, தங்கத்துல இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா நான் வந்து ஆஹ் ஒயிட்ல வந்து பசுமாடு நல்லா தெரியணுன்ற இதுல நான் போட்டிருக்கேன். அது இல்லாம நித்திய கல்யாண பெருமாள் நான் இந்த திருவிடந்தை ஆஹ் ஈசிஆர் போற வழியில கல்யாணம் வந்து சீக்கிரமா நடக்கணும்ன்ற இதுல வேண்டிக்கிட்டு அவரை வாங்கி வைப்பாங்க. அந்த மாதிரி பொம்மைங்க. அதே மாதிரி செட் ஐட்டத்துல வந்து இந்த வருஷம் பஞ்சபூத ஸ்தலங்கள்ன்ட்டு ஒரு புதுசா நீர், நிலம், காற்றுன்ற வகையில ஒவ்வொரு ஈஸ்வரன் கோவில் ஸ்தலங்களும், அதாவது திருவண்ணாமலை, திருவானைக்காவல், அந்த மாதிரி வந்து அஞ்சு ஸ்தலங்கள் வந்து இந்த வருஷம் நாங்க புதுசா செஞ்சிருக்கோம். அது இல்லாம நவசக்திகள் ஒன்பது சக்திகள் வந்து ஆஹ் நிக்கிற கோலத்துல நம்ம கிட்ட புதுசா இந்த வருஷம் வந்திருக்குது. ஆஹ் அது இல்லாம கல்யாண செட்டு, சீமந்தம், குழந்தை லேட் ஆகுது அந்த மாதிரி இது கல்யாணம் லேட் ஆகுதுன்றவங்க இந்த மாதிரி செட்டுங்க வாங்கி வீட்லயும் கொலு வைக்கலாம். அது இல்லாம கோவிலுங்கள்ல கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்னா கோயிலுக்கும் பொம்மை சேர்த்த மாதிரி இருக்கும், உங்களுக்கும் அந்த புண்ணியம் கிடைக்கும். சீக்கிரம் வீட்டுல ஒரு நல்ல விஷயம் நடக்கும், குழந்தை பிறப்பு அந்த மாதிரி நிறைய இது இருக்கு. அடுத்தடுத்து இதெல்லாம் இருக்கு. பூணூல் கல்யாணம், நிறைய விதமான பொம்மைகள், ராமர் பட்டாபிஷேகம். அது இல்லாம இந்த வருஷம் காஞ்சி திவ்ய தேசம் வந்திருக்கு, நாச்சியார் திருக்கோலம் வந்திருக்கு. இந்த வருஷம் பஞ்சமுக ஆஞ்சநேயர் செட்டு வந்திருக்கு.
செகண்ட் பார்ட் நம்பர் வந்து
ஆஹ் நரசிம்மர் செட்டு வந்திருக்கு இந்த வருஷம் புதுசா. அப்புறம் ஆண்டாள் ரங்கமன்னார் வந்து எப்பயும் வந்து படுத்த கோலத்துல பார்த்திருப்பீங்க ஸ்ரீரங்கத்துல அந்த பத்து நாள் பிரம்ம உற்சவம். இந்த வருஷம் வந்து ஆண்டாள் வந்து பெருமாளை மடியில வச்சுட்டு இருக்க மாதிரி புதுசா வந்திருக்கு. துவாரகா கிருஷ்ணன் மண்ணுல இந்த வருஷம் வந்திருக்கு. உடுப்பி கிருஷ்ணன் வந்திருக்கு. அந்த மாதிரி நிறைய புது ரகமான ஆஹ் பொம்மைகள்லாம் இந்த இந்த வருஷம் நாங்க உற்பத்தி பண்ணியிருக்கோம். ஆஹ் அதாவது வந்து நம்ம அந்த காலத்துல வந்து மண் பொம்மைகள் தான் வந்து பஞ்சபூதமும் சேர்ந்த ஒரு அமைப்பு மண் பொம்மைகளுக்கு உண்டு. இன்னும் பாரம்பரியமா பார்க்க போனீங்கன்னா இன்னும் நூத்தி ஐம்பது வருஷம் நூத்தி எழுபது வருஷம் பொம்மையெல்லாம் இன்னும் வச்சுட்டு இருக்காங்க. இது வைக்கிறதால என்ன ஆகுது, இன்னைக்கு வந்து காலகட்டத்துக்கு நிறைய பொம்மைங்க ஃபைபர் வரும், மார்பிள் வரும், அந்த மாதிரி என்ன இருந்தாலும் சரி இந்த பஞ்சபூதம் சேர்ந்த இந்த மண் பொம்மைக்கு இருக்கிற மகிமை வந்து ஆஹ் அதுக்கு இணை வந்து எதுவுமே கிடையாது. ஆனா வந்து இந்த மாதிரி தொழிலாளர்களுக்கு நீங்க கொஞ்சம் ஆதரவு கொடுத்தீங்கன்னா ரொம்பவும் நல்லா இருக்கும். ஏன்னா வருஷம் வருஷம் வந்து மண்ணோட விலையும் ஏறுது, பெயிண்டிங் விலையும் ஏறுது, செய்யறவங்க கூலியும் கேட்கறாங்க. ஆனா கொஞ்சம் அவங்க வாங்குறவங்களும் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா எங்களோட கஷ்டத்தை நாங்களும் கொஞ்சம் வாழலாம். ஏன்னா அடுத்தடுத்து எங்க சங்கதிங்களும் நாங்க கொஞ்சம் மேல கொண்டு வரணும்னு பாக்குறோம். அதனால கொஞ்சம் வந்து ஹெல்ப் பண்ணுங்க. அதே மாதிரி விநாயகர் பொம்மை நம்ம வருஷத்துல ஒரு நாள் விநாயகர் கும்பிட்டாலும் அதை களிமண்ணுல தான் வந்து கும்பிடணுன்ற ஒரு பாரம்பரியம் இருக்கு. இன்னைக்கும் அது இருக்கிறதால தான் இன்னும் நம்ம நல்லா இருக்கும். இந்த மாதிரி விநாயகர் சிலைய இந்த மாதிரி இதெல்லாம் வந்து நம்ம கடல்ல கொண்டு போய் கரைக்கிறோம். வீட்டுல அந்த பிள்ளையார் சக்தின்னு வந்தாலே அவ்வளவு ஒரு சந்தோஷமான ஒரு இது நினைவுகள் வரும். வீட்டுல கொழுக்கட்டை செய்வாங்க, சுண்டல் செய்வாங்கன்ற ஒரு திருப்தி பசங்களுக்கும் ஒரு உற்சா விநாயகரை கொண்டு வரணும் போது பசங்களுக்கு அவ்வளவு ஒரு சந்தோஷம் இருக்கும். அதனால கொஞ்சம் வந்து இந்த மண் பொம்மை கலைஞர்களுக்கு கொஞ்சம் நீங்க கொஞ்சம் ஆஹ் முன்னுரிமை கொடுத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். இது வந்து கிருஷ்ணர் துலாபாரம். அதாவது கிருஷ்ணர் ஒரு பக்கம் தராசுல உட்கார வச்சு இன்னொரு பக்கத்துல தங்கம் வெள்ளி எல்லாத்தையும் உட்கார வச்சா கூட அவர் வந்து இறங்காம அப்படியே இருப்பாரு. என்ன இறங்கலையேன்ட்டு பார்க்கும்போது லாஸ்டா என்ன பண்ணுவாங்க, அந்த துளசியை ஒரு இலைய கிள்ளி வச்ச உடனே அவர் சரண். அதாவது வந்து எவ்வளவு பெரிய பணக்காரனா இருந்தாலும் சரி அவரை பொறுத்த வரைக்கும் எல்லாம் ஒண்ணுதான். துளசி எடுத்துட்டு வரவனும் ஒண்ணுதான், தங்கத்தை கொட்டி கொடுக்குறவனும் ஒண்ணுதான் அவரை பொறுத்த வரைக்கும். இது துலாபார செட்டு. இது வந்து ஆஹ் அம்மன் கோலம்னுவோம். அதாவது வந்து பிராமினோட கல்யாண செட்டு. இது ஐயர் ஐயங்காரோட கல்யாண செட்டு அது. இது வந்து பானிபூரி வண்டி.
இந்த காலகட்டத்துக்கு ஏத்த மாதிரி வச்சு.
ஆமா, இந்த ஆமா இது பானிபூரி வண்டி. இது வந்து தொன் இது வந்து ஐஸ் வண்டி. இதெல்லாம் தொண்ணூறுல வந்த வண்டிங்க. இப்பெல்லாம் இந்த வண்டியெல்லாம் நம்ம பார்க்கவே முடியாது. கடையில போய் கோன் ஐஸ், கப் ஐஸ் வாங்கி சாப்பிட்டுட்டு போறோம். ஏன்னா இந்த மாதிரி ஐஸ் வண்டி சேமியா ஐஸ் வரும், ஜவ்வரிசி ஐஸ் வரும், அந்த மாதிரி இதெல்லாம் வரும். இது வந்து இந்த வாட்சி மிட்டாயின்னு அந்த காலத்துல நைன்டிஸ் எயிட்டிஸ்ல வந்து இந்த வாட்சியை வந்து வாட்சி தேலு அந்த மாதிரி வந்து நம்ம கையில கட்டிட்டு இருப்போம், பாக்குறதுக்கு நல்லா. இதெல்லாம் கோலி கோலி குண்டு விளையாடுவாங்க பசங்க. இது உடம்புக்கு ஒரு உடற்பயிற்சியாகவும் இருக்கும். குனிஞ்சு நிமிர்ந்து இந்த கோலி அடிக்கிறது விரலுங்களுக்கும் நல்லது, பசங்க வந்து நல்லா உற்சாகமா. இன்னைக்கு ஏன்னா செல்போன்லயே முக்காவாசி இல்ல தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்டேஜ் பசங்க ஊறி போயிட்டாங்க. நீங்க எல்லாம் தான் திருப்பி இந்த விளையாட்டுக்கு குழந்தைங்களை கொண்டு வரணும். இளநீர் கடை இருக்கு, கிணத்தடி. இப்பெல்லாம் கிணத்தடியே பார்க்க முடியாது. எல்லாமே வீட்டுல ஷவர் போட்டு டேப்பை திறந்து வச்சுட்டு உக்காந்து குளிச்சிடறோம். இந்த மாதிரி கிணத்தடின்னும் போது ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க அவங்கவுங்க வீட்டு விஷயங்களை நல்லதும் பேசுவாங்க, கெட்ட விஷயங்களும் பேசுவாங்க. எல்லாமே வந்து எல்லாருக்கும் வந்து தெரியும். இப்ப வந்து அப்படி கிடையாது. உள்ள லாக் பண்ணிட்டோம்னா உள்ள உக்காந்துடுற, யார் வீட்டுல என்ன நடந்தாலும் சரி எட்டி கூட பாக்குறது இல்ல. வந்து காமாட்சி அம்மன் வந்து பாலாம்பிகை வந்து கையில செல்ல குழந்தையா வச்சிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து மகாலட்சுமியோட உருவம். ஆனா பஞ்சமுக நரசிம்மரோட அவதாரத்துல முகம் இருக்கும். அது பக்கத்துல தபசு காமாட்சி, அது பக்கத்துல துவாரகா கிருஷ்ணன். வாராகி அம்மன் வந்து சிவனுக்கு மடியில வச்சு பூஜை பண்ற மாதிரி. அது பக்கத்துல வந்து பாண்டுரங்கன் ரகுமாயி நம்ம தனிப்பட்ட முறையில தனி பொம்மையா பார்த்திருப்போம். ஆனா இந்த வருஷம் அவர் வந்து தாயாரை தூக்கி மடியில வச்ச மாதிரி இந்த வருஷம் புதுசா பண்ணியிருக்கோம். நாலாவது மூணாவது பொம்மை வந்து வராக லட்சுமி. அது பக்கத்துல நாலாவது பொம்மை திருப்பதி வந்து பிரம்ம உற்சவம் நடக்கும்போது இது ஒரு அலங்காரம் பண்ணுவாங்க. பெருமாள் காஞ்சிபுரத்துல இருக்க ஒன்பது முக்கியமான பெருமாள் கோவில்கள் இது. கோவர்தனகிரி செட்டு இது. மலையை சுண்டுவரல்ல தூக்கிட்டு இருப்பாரு.
இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிறது வந்து நவ நரசிம்மர் செட்டு. இது வந்து புது வரவு இந்த கடைக்கு. ஐயப்பனுடையது. கீழே வந்து விநாயகர், முருகர் இருக்காரு. இது வந்து நவ ஆஞ்சநேயர் செட்டு, நவ நாச்சியார் செட்.
ஆஹ் நீங்க ஆதரவு கொடுத்தீங்கன்னா என்ன மாதிரி இன்னும் ஒரு பத்து பொம்மை செய்யறவங்க ஆஹ் நல்லா இருப்பாங்க. உங்க ஆதரவு என்னைக்கும் எங்களுக்கு தேவைப்படும்.